அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Elamparithi. தொடர்ந்து வந்து நம்ம சேனல்ல கபடி விளையாட்டு வீரர்களை குறித்து பகிர்ந்துட்டு இருக்கோம். அதன் குறிப்பாக வந்து எனக்கு பிடித்த விளையாட்டு வீரர்கள்னு சொல்லிட்டு பல பேரை வந்து பகிர்ந்துட்டு இருக்கேன். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னா அண்ணன் சுகவனம் அவர் குறித்து தான் அவங்களோட பகிர்ந்து போறேன். அண்ணன் சுகவனம் அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் அது தொடர்ந்து அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க ஒரு சிறந்த விளையாட்டு வீரர்களை அவரும் ஒருத்தர். அவர் சேலம் மாவட்டம் நம்ம அழகாபுரம் பகுதியை சேர்ந்தவர் தான். செவன் டைகர் அணியை சேர்ந்தவர் அண்ணன் ராஜ் அண்ணன் அவருடைய பயிற்சியில வந்து வளர்ந்த வீரர் விளையாட்டு வீரர் தான் அவரு. பள்ளி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா என்னோட நான் படித்த நீலாம்பாள் சுப்பிரமணியம் மேல்நிலை பள்ளியில தான் அவர் படிச்சிருக்காரு. எனக்கு சீனியர். அதே மாதிரி பாலிடெக்னியும் நான் படித்த அதே பாலிடெக்னில் தான் அண்ணன் படிச்சது, எனக்கு சீனியர். அதே படிக்கும் போதே வந்து தமிழ்நாடு காவல்துறையில வேலைவாய்ப்பு பெற்று இப்போ தமிழ்நாடு காவல்துறையில வந்து பணியில் இருக்காரு. அவர் குறித்து ஏன் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, அந்த அவர் ஆடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நமக்கு நமக்கே வந்து நரம்பெல்லாம் பட்டிக்கும், அந்த அளவுக்கு ஒரு வேகம் அவரோட ஆடுறதுல வந்து இருக்கும். அப்படியே அந்த ஆடியன்ஸை முழுக்க கட்டி போட்டு அவர் கரங்களில் வந்து வச்சுட்டு போறாரு. அவ்வளோ மின்னல் வேகத்துல வந்து ஆடக்கூடிய ஒரு விளையாட்டு வீரர். சேலம் மாவட்டத்துல தலை சிறந்த விளையாட்டு வீரர்கள் இருப்பாங்கன்னா அதில் அவரும் ஒருத்தரா கண்டிப்பா வந்து இருப்பாரு. ஆஹ் பாத்தீங்கன்னா அவர் எப்பயுமே ஆடும்போது முதல் புள்ளி, அந்த அணியோட முதல் புள்ளியில போனஸ் வந்து அண்ணன் தான் வந்து போடுவார். பார்க்கவே வந்து அவ்வளோ ஆர்வமா இருக்கும். இவர் விளையாடுறத பாக்குறதுக்காகவே வண்டி பிடிச்சி வந்து வேடிக்கை பார்ப்பாங்களாம். சுகவனம் அந்த மேட்ச் ஆடுறாரு, சுகு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சுகு இந்த மேட்ச்ல ஆடுறாரு அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லாரும் வந்து கிளம்பி வந்தாங்க. இவர் ஆட்டத்தை ரசிக்கிறதுக்காகவே எந்தெந்த ஊர்ல தான் வந்து பார்ப்பாங்களாம். இதுல இவர் இவர் விளையாண்ட மேட்ச்ல இவருக்கு நான் கேட்கும்போது இவங்க இவங்க ரசிகர்கள்ட்ட இவங்க ரசிகர்கள்லாம் கேட்கும்போது உங்களுக்கு சுகவனண்ட வந்து பிடிச்ச மேட்ச்ல எந்த மேட்ச், மறக்க முடியாத மேட்ச் எந்த மேட்ச் சொன்னா எப்படி நீங்க அப்படின்னு கேட்கும்போது அங்க இருந்த நண்பர்கள் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு முறை வந்து கோவை வெஸ்ட் போலீஸ்ல அவர் ஒன்பதாவது பத்தாவது படிக்கும் போதே கோவை வெஸ்ட் போலீஸ் வந்து கெஸ்ட் பிளேயரா வந்து ஆடிருக்காரு. அது மட்டும் இல்லாம சன் பேப்பர் மில்லுக்கும் கெஸ்டா வந்து ஆடிருக்காரு. கோவை வெஸ்ட் போலீஸ் வந்து கெஸ்ட் பிளேயரா ஆடும்போது மேட்ச் வந்து ரொம்ப மோசமான நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு. இவர் வெளியில உட்காந்து மேட்ச் வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு சொல்ல டக்குன்னு ஒரு இறக்கி விட்டுருக்காங்க. இவர் இறங்கினா மேட்ச் ஆடி மேட்சே க்ளோஸ் பண்ணிட்டு மேட்ச் ஜெயிச்சு கையில கொடுத்தாரா. எப்போ ஒன்பதாவது பத்தாவது படிக்கும் போது இந்த மேட்ச் வந்து மறக்க முடியாத மேட்ச்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அந்த மேட்ச்ல ஒரு காவல்துறையில ஒரு உயர் அதிகாரியா இருந்தவர் வந்து அவருக்கு ஒரு வால் கிளாக் வந்து பரிசு அளிச்சதா வந்து தகவல் சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அண்ணனை வந்து குறித்து இன்னும் பேசிட்டே போகலாம். ஒரு அப்படி ஆட அப்படி ஆட ஆரம்பிக்க அந்த வேகம் இருக்குல்ல, அந்த வேகத்தை வந்து சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு வேகம். அவர் டிசிப்ளின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் இன்னை வரைக்கும் ஒரு டீ காஃபி குடிக்கிற பழக்கம் கூட இல்லையாங்க. இதெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஒரு கபடி பிளேயருக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பம்புல இது ஒண்ணு. அவருக்கு இன்னை வரைக்கும் ஒரு டீ காஃபி கூட கொடுக்க மாட்டார். டிசிப்ளின் அவரோட பயிற்சியாளர் அவர் வளர்த்தன விதம் அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க டிசிப்ளினா தான் அவர் வளர்த்தவர். ராஜண்ணா வளர்த்தும் போது பார்த்தீங்கன்னா அந்த அவரோட ப்ராக்டிஸே ஒரு ஒரு டிசிப்ளின் நோக்கி தான் போகும். அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு கோச்சா வந்து அண்ணன் ராஜன் வந்து இருப்பாரு. நான் அவர் குறித்து தனியா ஒரு வீடியோ பேசுறேன். அவர் குறித்து சொன்னா நிறைய சொல்லலாம். ராஜா அண்ணா குறித்து அவருக்கு நேரத்துல வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சு இப்படி ஒரு ஒரு தரமான ஒரு விளையாட்டு வீரர். இவர் மூலியமா வந்து நிறைய விளையாட்டுகள் வந்து வெளியே வந்து இவருக்கு சீனியர் நிறைய பேர் இருக்காங்க. அண்ணனுக்கு சீனியர் நிறைய பேர் இருக்காங்க. இவரு த ஒரு ஒட்டியே நிறைய விளையாட்டுகள் வந்து அவரோட ஸ்கில்லே வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஒரு அஃபென்ஸ்ல வந்து என்னென்னலாம் பண்ண முடியும் அத்தனை ஸ்கில்ஸும் வந்து அண்ணன் வந்து பண்ணுவாரு. அது இல்லாம அது மட்டும் இல்லாம இவரோட ஒவ்வொரு இவரோட பிறந்த நாள் நேரத்துல அரசு பள்ளிக்கு போய் மரக்கன்று வழங்குறது, அரசு பள்ளிக்கு உதவி பண்றதெல்லாம் வந்து நிறைய வந்து பண்ணிட்டு இருக்காரு. உள்ளபடியே வந்து இந்த மாதிரி ஒரு கபடி விளையாட்டு வீரர் குறித்து உங்களோட பகிர்ந்து வந்து பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆஹ் ஒன்னும் சொன்ன மாதிரி அவ்வளோ சூப்பராக அது சேலம் சாயில வந்து இருந்திருக்காரு. சேலம் சாயில முதல் செட்டு இவர் தான் நினைக்கிறேன். சேலம் சாயில ஆடும்போது முதல் முதல்ல சேலம் சாயின்னு உருவாக்குறாங்க. அதுல முதல் பேட்ச் அண்ணன் சுவனா வந்து இருக்காரு அந்த மேட்ச்ல. அவ்வளோ தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை இவரும் ஒருத்தர். இப்ப வந்து அவரோட அவரோட பேசுறது எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. நம்ம சேனல்ல வந்து ஒரு விளையாட்டு வீரரை பகிர்ந்துக்கிறீங்கன்னு நினைக்கிறது. கூடிய விரைவில் அவரோட சேர்ந்து ஒரு நேர்காணலே உங்களோட கனெக்ட் பண்ண போறேன். அது எவ்வளவு சீக்கிரம் நடக்குன்னு அவர் குறித்து, இன்றைய விளையாட்டு வீரர்கள் குறித்து நிறைய தகவல் அவர்கிட்ட நான் கேட்டு அவரோட ஸ்கில்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அவரோட பிராக்டிஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றதெல்லாம் நான் கேட்டு தெரிஞ்சிக்க போறேன் உங்களோட சேர்ந்து. ஆஹ் அதுவரை காத்திருங்கள். உங்களிடம் வேறு விடைபெறுவது நான் Elamparithi. நன்றி, வணக்கம். சந்தன காற்று தன்னலை பேசணும், சரித்திர நாளை உங்களை பேசணும். ஆனால் சுகுணா உங்களை குறித்து பகிர்ந்தது வந்து பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. எங்க சேனலுக்காக கூடிய சீக்கிரத்தில் ஒரு பேட்டி ஒன்று எங்களுக்கு கொடுத்துருந்தோம். நான் நிறைய விளையாட்டு வீரர்களை குறித்து உங்களோட பகிர்ந்துக்கணும். நன்றி, வணக்கம்.